ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட காலமாக போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் இப்போதே எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சு வச்சு ஒரு அதிசயத்தையும் ஒரு அழகான அற்புதத்தையும் கூட உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போகிறேன். நம்பிக்கையோட கேட்டினா நான் சொன்னது எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியையும் சுபமங்களகரமான வெற்றி செய்தியையும் கூட உன் செவி குளிர நான் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேனேன் செல்வமே. நான் இப்போ செய்ய போகிற விஷயங்கள் எல்லாம் எப்படி உன் வாழ்க்கையை சரியாக சாதகமாக மாற்றுதுன்றதை மட்டும் பொறுமையாக கவனிச்சு பாரு. நீ மனசார என்கிட்ட கேட்ட அனைத்தையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து உன் உள்ளத்தை மகிழ்ச்சி படுத்துவதற்காகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். ஓம் சரவண பவனு என் நாமத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தீனா இனி உன் வாழ்க்கையில் அளவில்லாத ஆனந்தமும் மகிழ்ச்சியும் மிக சிறப்பாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ யார்கிட்ட எப்படி பேசணும், யாரிடம் எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எந்த அளவுக்கு தூரமாக இருக்கணும், எந்த அளவுக்கு நெருக்கத்தோட உரிமை எடுத்து பழகணுன்றத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் மனிதன்கிறது ஒரு சமுதாயம், சமூகம். சமூகத்தில் ஒருவரை இன்னொருவர் சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயம் தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ மற்றவங்க கிட்ட எந்த அளவு பேசலாம், எந்த அளவுக்கு நெருக்கமாக பழகலாம், எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கொள்ளலாம், எந்த அளவுக்கு தூரமாக தள்ளி நிற்கலான்றத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோ. இந்த பூமியில் உனக்கு யாரும் எதிரி இல்லை. நீயாகவே தான் சில விஷயங்களை புரிஞ்சுக்காம எதிரியாக மாறி போகிறாய். மற்றவங்க உனக்கு தீங்கு செஞ்சாலும் செய்யாட்டியும் நீ எப்போதும் தெளிவோட நடந்து கொள். அறிவில்லாமல், புத்திசாலித்தனம் இல்லாமல், தெளிவில்லாமல் நடந்து கொள்ளும் மனிதர்கள் தான் வாழ்க்கையில தோத்து போகிறாங்க. நீ எப்போதும் உன் மனதை தெளிவாக வச்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக வாழ்க்கையை வாழவும் சுற்றி இருக்கிற மனிதர்களை கையாளவும் கற்றுக்கோ. எங்கே பேசணும், எங்கே பேசாமல் அமைதியாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டாலே உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும் என் செல்வமே. உனக்கு பாதுகாப்பாக நான் இருந்து உனக்கான அறிவை அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை தெளிவுபடுத்த இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படப்பேனா? இந்த உலகம் ஒன்றும் உனக்கு எதிரி அல்ல. இந்த உலகத்தையே உனக்கு துணையாக உன் கூட எல்லாரும் இருக்கணுன்றதுக்காக தான் நான் படைச்சி வச்சிருக்கேன். நானும் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டிக்கிட்டே தான் இருக்க போகிறேன். நீ என் மேலே வச்சிருக்கிற பக்தியின் பரிசாக உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுத்துட்றேன். நீ என் மீது கொண்ட பக்தி எந்த விஷயத்திலும் உன்னை தடுமாறாமல் காப்பாற்றும். நீ சரியான பாதையில் நடந்து போய் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஏற்றாற் போல நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க தான் வந்திருக்கேன். பல விஷயங்களை நீ பலமுறை கேட்டும் கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாய் அல்லவா?
எந்த ஒரு விஷயமும் ஏன் நடக்கலை நீ அமைதியாக உக்காந்து யோசிச்சாலே அது உன் நல்லதுக்காக தான் நடக்கலைன்ற உண்மை உனக்கு புரிய வரும். ஆனால் நீ தான் யோசிக்காம அவசரப்பட்டு எதுவுமே நடக்கலை எதுவுமே கிடைக்கலன்னு உடனே சோர்ந்து துவண்டு போற. உன் தேவைகள் என்ன, உன் ஆசைகள் என்ன, உன் விருப்பம் என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அனைத்தையும் உகந்த நேரத்தில் கண்டிப்பாக நான் உன் கைகளை ஒப்படைப்பேன். ஒருபோதும் நான் உன்னை கலங்க விடமாட்டேன். உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்த நான் தயாராக இருக்கேன். உன்கிட்ட இந்த உலகம் எதையாவது எதிர்பார்க்க தான் செய்யும். உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன பிடிக்கும், உன்னுடைய தேவை என்னங்கிறத இங்கு யாரும் சிந்திக்கவோ யோசிக்கவோ மாட்டாங்க. ஆனால் நீ அவங்களுக்காக நிறைய செய்யணும், நீ உன் பொறுப்பை சரியாக செய்யணும், உன் கடமையை சரியாக செய்யணும்னு இந்த உலகம் யோசிக்கும். உண்மையை சொல்லப்போனால் நீயும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொறுப்பை நிறைவேற்றி அதை சரியாக செய்வதற்காக தானே இந்த உலகத்தில் பிறந்திருக்க. இந்த உடலை பயன்படுத்தி உன் உள்ளத்தை எனக்கு கொடுத்துட்டு என்னையே வணங்கி வரும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். உன்னை சுற்றி நடக்கும் எதையும் யோசிச்சு மனசுக்குள்ள கவலைப்படாத. உன் கடமைகளை நீ மகிழ்ச்சியோடு செஞ்சுக்கிட்டே இரு. என் செல்ல பிள்ளையான உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த முருகன் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உனக்கு மகிழ்ச்சி கட்டமாக மகிழ்ச்சி காலமாக இருக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். நான் சொல்கிறத மட்டும் நிதானமாக கவனிச்சு கேளு. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் எதுவும் உன்னை எந்த விதத்திலும் உடைக்கக்கூடாது. அது எல்லாமே உன்னை உருவாக்குவதற்காகவே உன் வாழ்க்கையில் வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. தேவையற்ற விஷயங்களை யோசித்து மன கஷ்டத்தோட மனக்கசப்போட நீ வருந்தி வாழ வேண்டாம். எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த வருஷம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், நல்லது நடக்கணுன்ற நினைப்போட அருமையாக வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ தயாராகு. உனக்காக ஒரு அழகான சிறப்பான எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையை சரியான முறையில் வழி நடத்தி உனக்கான இன்ப பாதையும் காட்டுவதற்கு நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். யாரையும் ஒருபோதும் எதிர்பார்த்து சார்ந்து இருக்காதே. ஏன்னா யார் எப்போ மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. காலம் மாறும்போது அவங்க உன்னை கைவிட்டுட்டு விலகி போயிடலாம். நீ ஒருபோதும் கலங்கி போகாம நம்பிக்கையோடு தைரியமாறு. உன் நம்பிக்கை உடஞ்சி போச்சுன்னா உன் வாழ்க்கை தடுமாற ஆரம்பிச்சிரும். என்னை நம்பி வாழும் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நிச்சயம் காப்பாற்றுவேன்னு நம்பு. உன் எதிர்காலத்தை நினைச்சு நீ கலங்கும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. இந்த அப்பன் முருகன் உன்னை கைவிடாம நீ தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் உன் கையை பிடிச்சு உன்னை வழி நடத்தி வாழ வைப்பேன்றதை நீ புரிஞ்சுக்கோ.
உனக்கே தெரியாம நீ அழுகும் போதும் வருத்தம் கொள்ளும் போதும் உன் நம்பிக்கை முறியும் போதும் கூட நான் உன் கூட வந்து நிற்பேன். இத்தனை நாளா என்னையே எதிர்பார்த்து காத்திருந்த உனக்காக இனி உன் எதிர்காலத்தை அழகாக வடிவமைச்சு தரப்போறேன். எந்த நேரத்தில் உனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு இருக்கும் தடைகளையும் தாமதங்களையும் உடைத்தெறித்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ அனுபவிச்ச துன்பங்களும் கஷ்டங்களும் எந்த விதத்திலும் உன்னை தளர விட நான் விட்டுற மாட்டேன். உன்னை வலிமையாக்கி உனக்கான விஷயங்களை வெற்றி விஷயமாக மாற்றி காட்டுறேன். உன் எஞ்சிய வாழ்க்கை பயணத்தை நீ நிம்மதியோடு கடப்பதற்கும் நான் உனக்கு உதவி செய்கிறேன். எப்போதும் உன் மனசுல எதையும் தாங்கும் சக்தியை நான் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அந்த சக்தியை வச்சுக்கிட்டு வாழ்க்கையின் பாதையை வெளிச்சத்தோடு வாழ தயாராகு. இனி வரக்கூடிய காலம் உனக்கு அருமையான அற்புதமான காலமாக இருக்கும்படி இந்த முருகன் நான் செய்கிறேன். நீ இழந்ததை பற்றி யோசிக்காம எதிர்கொண்டு வாழ்றதுக்கான விஷயங்களை பற்றி யோசி. அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த முருகன் என்னுடைய கடமை. உனக்கு எது நல்லது, உனக்கு எதை செஞ்சு கொடுக்கணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்கி நிச்சயம் நான் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ ஒருபோதும் கலங்கி நிற்காதே. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் போராட்டங்களை முடிச்சு வச்சு உன்னை நல்லபடியாக நிம்மதியாக வாழ வைப்பேன். உனக்கு எல்லாமுமாக எப்போதும் நான் இருப்பேன். இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் அல்லவா? அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசா யோசிச்சு வாழ்க்கையை சாபமாக மாற்றி கொள்ளாதே. உறவுகளுக்குள்ள சில நேரங்கள்ல மனக்கசப்பும் மனஸ்தாபமும் வெறுப்பும் பிரச்சனையும் சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும். ஆனா அதுக்காக வாழ்க்கையில நீ சோட போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. என்ன நடந்தாலும் நான் வாழ்ந்து காட்டுவேன்ற வைராகியத்தையே உன் வாழ்க்கையின் இலக்காக வச்சுக்கிட்டு வாழ தயாராகு. ஒருத்தர் பிடிக்காத போது மனக்கசப்பும் மனஸ்தாபமும் வரும்போது தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகிக்காம கவனமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நல்ல வார்த்தைகள் தான் உன்னை வாழ வைக்கும், உயர்த்தும். தீய வார்த்தைகளும் தேவையற்ற வார்த்தைகளும் உன் வாழ்க்கையை அழிய செஞ்சிருன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை பாதை ஜொலிக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் அமைதியாக பொறுமையாக இரு. யாரும் வந்து யாருக்கும் நீ யாருன்றதை நிரூபிக்க மாட்டாங்க. நீயாகவே தான் அற்புத காரியங்களை அழகாக செஞ்சு முடிச்சு நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நிச்சயம் அமைச்சு கொடுப்பேன். நீ ஒருபோதும் கலங்காதே. நீ நிம்மதியா வாழணும், நல்லபடியா சந்தோஷமா வாழணுங்கிறது தான் இந்த முருகனின் விருப்பம். கண்டிப்பா உனக்கான அனைத்தையும் சிறப்பா செஞ்சு கொடுத்து நீ மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழும்படியும் உன் வாழ்க்கையில உயர்வு உண்டாகும்படியும் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன்.